வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வாராகியை கொண்டு செய்யக்கூடிய மாந்திரிக பயிற்சி வகுப்பில் அடுத்த பாடமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல பூஜைகளையும் செய்யக்கூடிய முறை பார்க்க போகிறோம். இந்த முறையானது ரொம்ப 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 ஒரு முக்கியமான முறை. ஆனால் ஒரு விஷயம், இந்த முறை எந்த குருமார்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பதிவுகளை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக தெரியும். உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த பாடங்கள் வந்து எந்த குருமார்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னென்னா, இதெல்லாம் வந்து ஒரு பர்சனல் வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தருக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சகல விதமான வேலைகளும் அவருக்கு நடக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் என்ன காரியம் சொல்கிறாரோ அந்த காரியத்தை மட்டும் இல்லை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்க குடும்பம், அவங்களுடைய தொழில்துறை எல்லாத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய முறை தான் இந்த முறை. இந்த முறையை பொறுத்தளவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அமாவாசை அமாவாசைக்கு வந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க. அந்த ரெகுலர் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அமாவாசைக்கு அமௌண்ட் போட்டு விட்ருவாங்க. அவங்களுக்கு ரெடி பண்ணி அவங்களுக்கு பொருள் நம்ம அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? நம்ம செய்யக்கூடிய முறையை பொறுத்தளவு நம்ம காளியை கொண்டு செய்வோம், குட்டியை கொண்டு செய்வோம், அதுபோல் ரத்த காட்டேரி, அது மாட்டம் உக்ர தெய்வங்களை கொண்டு செய்வோம். அப்படி செய்யக்கூடியதற்கு வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுத்து செய்யணும். ஆனால் இந்த முறையை பொறுத்தளவு வாராகியை கொண்டு நம்ம பயிற்சியில் சொல்லி கொடுத்துட்டு வர்றதுனால இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. குமட்டிக்காய் மட்டும் போதும். சரிங்களா? இந்த முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை. நீங்கள் இப்போ அமாவாசை அமாவாசைக்கு ஒரு நபர்களுக்கு நம்ம ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தொழில்துறை சார்ந்து சகலவிதமான சம்பத்துகள், குடும்பம் முதற்கொண்டு எல்லா விஷயத்துக்கும் செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப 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 முக்கியமான முறை, எந்த குருமார்களும் சொல்லி கொடுக்காத முறை. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை செய்யக்கூடிய முறையை பொறுத்தளவு வழக்கமாக ஒரு நாள் வச்சுக்கோங்க. நம்ம எப்போதும் ரெகுலராக அமாவாசை அமாவாசைக்கு நம்மளுடைய கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். அதே போல் நீங்கள் ஏதேனும் ஒரு நாட்கள் மதிச்சுக்கோங்க. இல்லை பஞ்சமி நாள், வாராகிங்கிறதுனால பஞ்சமி நாளில் கூட செஞ்சு கொடுங்க. இல்லை பொதுவாக நீங்கள் செய்வரா செய்வதாக இருந்தால் அமாவாசை நாளில் செஞ்சு கொடுங்க. சரிங்களா? வழக்கமான வழக்கம் போல் தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியருடைய அடையாள பொருள். யாருக்கு நம்ம இந்த காரியம்னா வேலை செய்யக்கூடியவன்னு சொல்கிறோம், வந்திருக்கக்கூடிய நபர்களுடைய அடையாள பொருள்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ பெயர், குலசாமியோட பெயர், அல்லது துணி, முடி, காலடி மண், நகம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சகல விதமான பூஜை செய்யும்போது அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஃபோட்டோ பெயரும் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? எல்லாருடைய இதுவும் சேர்த்து தான் நம்ம செய்யணும். சரிங்களா? அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள் வாங்கணும். பூஜை பொருட்களை பொறுத்தளவு தேங்காய், பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி, வெற்றிலை பாக்கு, பூ மாலைகள் வாங்கி வச்சுக்கணும். அடுத்ததாக படையல், அம்மா வாராகிக்கு உண்டான படையலை பொறுத்தளவு வழக்கம் போல் நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்திங்கன்னா பழங்கள், கிழங்குகள், பயறு வகைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு படையலாக நம்ம வைப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் செய்ய முடிஞ்சுன்னா செஞ்சு நம்ம படையல் வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குமட்டிக்காய் நாலு குமட்டிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுப்பதற்கு நம்ம வைக்கக்கூடியது. சரிங்களா?
அடுத்ததாக அரிசி மாவு அல்லது களிமண் வேணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரியம் செய்கிறோம்ல அந்த நபர்களுக்கு வந்து உருவம் பிடிப்பதற்கு, பிண்டம் பிடிப்பதற்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யந்திரம், இது அம்மா வாராகிக்கு எழுதக்கூடியதற்கு எந்திரம், அஷ்டகர்மத்திற்கு உண்டான மை நமக்கு கண்டிப்பாக வேணும். அடுத்ததாக தாயத்து, இந்த நபர்களுக்கு வந்து நம்ம செய்து கொடுப்பதற்கு தாயத்து வேணும். அடுத்து வந்து மண்பானை ஒன்று, எலுமிச்சங்கனி வந்து மூணு வேணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா வாராகிக்கு நீங்கள் பஞ்சமி நாளுக்கு செய்யுங்க, இல்லை அமாவாசை நாளில் கூட செய்யலாம். நம்ம அமாவாசைக்கு ரெகுலர் பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளியை கொண்டு குட்டியை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்குது, அவங்கள கொண்டு நம்ம செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? அப்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாராகியை கொண்டு செய்யும்போது பஞ்சமி நாட்கள்லேயோ அல்லது அமாவாசை நாட்கள்லேயோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே அம்மாவுடைய விக்கிரகத்தை வச்சுக்கோங்க. அவங்களுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக அம்மாவுக்கு உண்டான படையல் பொருட்களை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலை போட்டுட்டு அடுத்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள், தேங்காய் பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக யாருக்கு நம்ம காரியம் செய்ய போகிறோமோ அந்த காரியருடைய அடையாள பொருள், அவங்களுக்கு உருவம் களிமண்ணுலேயோ அல்லது அரிசி மாவுலேயோ அவங்களுடைய உருவத்தை பிடிச்சிக்கோங்க. இல்லை குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சின்ன சின்ன பொம்மைகளாக செஞ்சு அவங்களுடைய அடையாள பொருள். அதே போல் அம்மா வாராகியுடைய எந்திரம்லாம் அந்த எந்திரம் சின்னதை எழுதி அதில் அஷ்டகர்ம மை தடவி அதில் ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிண்டத்துலேயும் அதை சொருகி அந்த பிண்டத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு லைனாக அவங்களுடைய அடையாள பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக செய்கிறதாலும் செய்யலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோருக்கும் சேர்த்து செய்கிறதாலும் செய்யலாம். சரிங்களா? அப்படி பிண்டம் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிண்டம் பிடிச்சி வச்ச பின்னாடி அவங்க அடையாள பொருளை எடுத்து வச்ச பின்னாடி இப்போது வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அமாவாசைக்கு நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாயத்து ரெகுலராக அமாவாசை அமாவாசைக்கு தாயத்து, எந்திரம், அதே போல் மை வந்து நம்ம ரெகுலராக அனுப்புவோம். பெரும்பாலும் தாயத்து, மைது, எலுமிச்சங்கனி இதுதான் நம்ம கொரியர் பண்ணுவோம். இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பொருள் நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வாராகியுடைய எந்திரம் சின்னதாக அந்த தாயத்துக்குள்ளே அடங்குற அளவுக்கு எழுதிட்டு அதில் அஷ்டகர்ம மை தடவி அடைச்சி தாயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு உண்டான கயிறு கோர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பியில் வந்து இந்த அஷ்டகர்மத்துக்கு உண்டான மையை எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சங்கனியை பொறுத்தளவு ரெண்டு அல்லது மூணு வாங்கி வச்சுக்கோங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல கட்டுறதா இருந்தால் மூணு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் கட்டுறது இருந்தால் போதும் அப்படின்னா ரெண்டு வாங்கிக்கோங்க. ஒன்று அவங்கள சுத்தப்படுத்துறதுக்கு, ஒன்று அவங்க வீட்டில் கட்டுவதற்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருள்கள்லாம் ரெடி பண்ணிவிட்டு தேங்காய் பழம், ஊதுபத்தி, சாம்பிராணியெல்லாம் உடச்சி ரெடியாக வச்சுக்கிட்டு இப்போ இந்த ஒரு வழக்கம் போல் என்ன பண்ணோம், ஒரு தாம்பாளத்தட்டில் என்ன பண்ணோம், விபூதியோ அல்லது சாம்பலை கொட்டி அதில் அருங்கோண சூளம் போட்டு அதுக்கு நடுவில் கற்பூரத்தை பற்ற வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சுபகாரியம் செய்யணும். சுபகாரியம் செய்யும்போது வலதுபுறம் இருந்து இடதுபுறத்துக்கு சுற்றணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கனி, தாயத்து, அஞ்சனம், இது மூணையும் கையில் எடுத்துட்டு வலதுபுறம் வலது போய் இப்படி தான் நம்ம சுற்றணும். வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக சுற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மந்திர பிரயோகம் சொல்ல ஆரம்பிக்கணும். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் கணபதி மந்திரம், குரு மந்திரம், காப்பு பாடல், சூனிய பாடல், அடுத்து வாராகியுடைய மூல மந்திரம், அடுத்தது வாராகியுடைய அழைப்பு மந்திரம். இதையெல்லாம் ஒரு ஒரு முறை சொல்லிடணும். சொல்லி முடித்த பின்னாடி அம்மாவுடைய அம்மா வாராகியுடைய பிரயோக மந்திரம் சொல்லணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் வங் சிங் வமவசி மகாருத்ரி வனமாளி வாராகின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், யாருக்கு இந்த தொழில், இந்த பொதுவான விஷயம் செய்கிறோம்ல பொது பூஜை, இதில் வந்து அவங்களுடைய பெயர், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பேர், அவங்களுடைய குலதெய்வத்தோட பேர் எல்லாம் சொல்லிவிட்டு வசமே சொல்லிட்டு ஆகா பிணிதோஷம் அறவே அண்டாது, ஆகா பிணிதோஷம் அறவே அண்டாது, செய்வினை சத்துரு செய்வினையும் சன்னமே சாராது, ஆத்ம கோளாறும் அணுவளவும் தீண்டாது, பட்ட இரவலமே படிபடியாய் அடைந்திடவே, இட்ட இரவலுமை இடம் தேடி வந்திடவே, கல்வி செல்வமுமே கரையாது ஏறிடவே, வாகன யோகமுமே வகையொப்ப கண்டிடவே, செய்தொழில் ஆதாயம் செல்வமாய் சேர்ந்திடவே, எண்ணிய காரியங்கள் எடுத்ததும் கூடிடவே, இல்லற சுகபோகம் இனிதே மாறிடவே, மண்மனை லாபமாய் மளமள வளரவே, குலமகன் அருளோடு குவியவே, சம்பத்து பட்பட் வசி வசி பட்பட் வசி வசின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை உருப்படணும். இதை நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன், ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிட்டேன். ஓம் வங் சிங் வமவசி மகாருத்ரி வனமாளி வாராகின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பேர், அவங்க பேர், அப்பா அம்மா பேர், குலசாமியோட பேர் சொல்லிட்டு வசமே சொல்லிட்டு ஆகா பிணி தோஷம் அறவே அண்டாது. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது அவங்களுடைய உடம்புல பிணி நோய் வராமலோ, அவங்க இந்த பார்வை தோஷம் பண்ணுற கோளாறுகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் கூட அறவேன்னா கொஞ்சம் கூட அவங்கள அண்டாது, அவங்கள சேராமல் இருப்பதற்கும். அடுத்து சத்துரு செய்வினையும் சன்னமே சாராது. அதாவது சத்துருக்கள், எதிரிகள், வேண்டாத விரோதிகள் செய்யக்கூடிய கோளாறுகள் இருக்குல்ல, செய்வினை போன்ற துர்சக்தியில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் இருக்குல்ல, அந்த கோளாறுகள் அவங்க செய்யக்கூடிய எதிரிகள் செய்யக்கூடியது அவங்கள சேராமல் அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அடுத்து ஆத்ம கோளாறு, ஆத்மனா அந்த பேய் பிசாசு காற்று கருப்பு போன்ற கோளாறுகள் இருக்குல்ல, அந்த கோளாறுகளும் அணுவளவும் தீண்டாது, கொஞ்சம் கூட அவங்கள வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக பட்ட இரவலுமே படிப்படியாய் அடைந்திடவே. இது ரொம்ப முக்கியமானது. பட்ட இரவல், பட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடன் வாங்கின, இரவல் அப்படின்னா கடன் அர்த்தம். பட்ட இரவல் நம்ம கடன் வாங்கின கடன் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இட்ட இரவலுமே இடம் தேடி வந்து, இட்டன்னா நம்ம கொடுத்த நம்ம கொடுத்த கடன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஏதோ யாருக்காவது ஒரு அமௌண்ட்டு பணம் கொடுத்துருக்கோன்னா அந்த பணமாவது அவங்களே தேடி இடம் தேடி நம்ம இருக்கக்கூடிய இடத்த தேடி வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக கல்வி செல்வமுமே கரையாது ஏறிடவே, கல்வி செல்வமானது மேலே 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 ஏறி அவங்களுக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து வாகன யோகமே வகையொப்ப கண்டிடவே. வாகன யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வகை வகையாக டிசைன் டிசைனாக அவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக செய்தொழில் ஆதாயம் செல்வமாய் சேர்ந்திடவே. இந்த இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகனம்னு சொல்கிறோம். வாகனம்னா பொதுவாக அந்த ஆடு மாடு இருக்குது பார்த்திங்களா, அதைத்தான் அந்த காலத்தில் வாகனம்னு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் இதெல்லாம் வந்து வாகனம் சொல்கிறோம். அந்த காலத்தில் ஆடு மாடு அதை தான் வந்து பார்த்திங்கன்னா வாகனம்னு சொல்லுவாங்க. செய்தொழில் ஆதாயம் செல்வமாய் சேர்ந்திடவே, நம்ம செய்யக்கூடிய தொழிலானது அதனிட்டு ஆதாயம் வந்து செல்வங்கள் நமக்கு சேர்ந்தணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து எண்ணிய காரியங்கள் எடுத்ததும் கூடிடவே. அவங்க என்னென்னலாம் காரியங்கள் நினைக்கிறாங்களோ அந்த காரியங்கள்லாம் எடுத்த உடனே அவங்களுக்கு கூடிடணும், வெற்றியாயிடணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது இல்லற சுகபோகம் இனிதே மாறிடவே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுகபோகம், இல்லற வாழ்க்கையானது குடும்ப வாழ்க்கையானது அவங்களுக்கு நல்லதாக மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மண்மனை லாபமாய் மலமள வளரவே. மண் மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி, மனை அப்படின்னா வீடு. நம்ம அவங்களுடைய சொத்து பத்துக்கள் எல்லாம் லாபமாக அவங்களுக்கு நிறைய நிறைய கிடைக்கணும்னு சொல்கிறது. அடுத்து குலமகன் அருளோடு குவியவே சம்பத்து. குலதெய்வத்தினுடைய அருளோடு குவி, இது எல்லாமே குவிந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலமகன் அருளோடு குவி குவியவே சம்பத்து பட் பட் வசி வசி பட் பட் வசி வசின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்லணும். நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அந்த தாயத்து இருக்குது பார்த்திங்களா, அந்த தாயத்து, எலுமிச்சங்கனி, அந்த விபூதி, இதை மூணையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும். வழக்கம் போல் நம்ம சொல்லிக்கலாம், ஒரு கனியை நறுக்கி அவங்க பாதியை தண்ணியில் கலந்து உள்ளே குடிக்க சொல்லணும். அவங்கள சுத்தப்படுத்துறதுக்கு, அவங்க உடம்புல உள்ள பிணி பீடை தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாதியை அவங்க உடம்பு உள்ள பாதியை உள்ளே குடிக்கணும், பாதி உடம்பு கையோட தேய்ச்சி குளிக்கணும். இன்னொரு எலுமிச்சங்கனியை வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் ஒரு மஞ்சள் துணியில் எலுமிச்சங்கனி வச்சு ஒரு ரூபா நாணயம் வச்சு கொஞ்சோண்டு விபூதி வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டினுடைய நிலைவாசலில் வந்து சந்தனகுங்குமம் வச்சு கட்ட சொல்லலாம். இது துர்சக்திகள் வேறு எதுவும் தெய்வங்களை தவிர வேறு கெட்ட கோளாறுகள் அவங்க வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது. சரிங்களா? இந்த ரெண்டு கனி அல்லது இன்னொரு கனி கொடுக்குறது மூணு கனியாக கொடுத்தோன்னா அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல அது போல் கட்ட சொல்லலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதை செஞ்சிடணும். இப்போ நம்ம பூஜை பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒரு மண் பானையில் அம்மாவுக்கு போட்டு வச்சுருக்கோம்ல படையல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு எல்லாருக்கும் சேர்த்து செய்றீங்கன்னா பானை தனித்தனியாக கூட வாங்கிக்கோங்க, இல்லை பெரிய பானையை வாங்கி மொத்தமாக போட்டுக்கோங்க. அந்த பிண்டங்கள், படையல் போட்டக்கூடிய பழங்கள், பயிர் வகைகள், இல்லை பொங்கல் வச்சுருந்தா பொங்கல் எல்லாத்தையும் ஒன்றா பிண்டத்தோடு சேர்த்து அடைச்சி, மஞ்சள் முக்கியமானது, மஞ்சள் துணி அல்லது பச்சை துணி, இது ரெண்டில் ஏதேனும் ஒன்று வந்து கட்டி அந்த பானையை கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும், நிலையாக நீர் நிறைய தேங்கி நிற்கும் போல் நிலையாக நீர் தேங்கி இருக்கக்கூடிய குளத்திலேயோ அல்லது கிணற்றுலேயோ விட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும். இப்படி நாம் செய்யக்கூடிய பட்சத்திலே அம்மா வாராகியினுடைய அருளாசி பெற்று சகல விதமான செல்வ சம்பத்துகளும் கிடைக்கும். அவங்க என்னென்ன காரியங்கள் நினைக்கிறாங்களோ அந்த காரியங்களெல்லாம் அவங்களுக்கு நடக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த குருமார்களும் உங்களுக்கு சொல்லாத விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் செய்து பயன்பெறுங்க. வாழ்க வளமுடன்.